வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லவை நாளும் பெருகி நல்லதே நடக்க வேண்டும். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லவை நாளும் பெருகி நல்லதே நடக்க வேண்டும். வெற்றிவேல் முருகா கந்தா வேலவா செந்தில் குமரா, வேலினை ஏந்தி வந்தோம் விழிகளை திறந்து வாராய். கொற்றவை புதல்வா பாலா கோலமையில் ஏறிடும் அழகா, கூட்டமாய் காண வந்தோம் குறைகளை தீர்க்க வருவாய். மற்றவை எல்லாம் நாங்கள் மறந்துனை காண வந்தோம், மற்றவை எல்லாம் நாங்கள் மறந்துன்னை காண வந்தோம். மயிலோனே கொஞ்சம் எங்கள் மனதோடு பேசவாராய். ஒற்றுமையாக வந்தோம் ஊரோடு சேர்ந்து வந்தோம், உன்பதம் காண வந்தோம் ஓடோடி வாராய் கந்தா. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லவை நாளும் பெருகி நல்லதே நடக்க வேண்டும். செந்தூரின் கடலின் ஓரம் சில்லென்ற அலையின் ஈரம் தெரித்திடும் அந்த நேரம் சிதறாதோ நெஞ்சின் பாரம். சிந்தையில் முருகா உந்தன் சிங்கார முகத்தை நாளும் சிந்தித்து கடக்கும் தூரம் சிறு தூரம் ஆகி போகும். வெந்திடும் வெயிலின் அனலும் வாட்டிடும் பனியின் குளிரும், வெந்திடும் வெயிலின் அனலும் வாட்டிடும் பனியின் குளிரும், வேலனே உன்னை காணும் வேட்கையில் மறைந்தே போகும். வந்து துயர் எல்லாம் உந்தன் வாசலில் வந்து சொன்னால் வான்கதிர் முன்னே பணியாய் வழியின்றி உருகி ஓடும்.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லவை நாடும் பெருகி நல்லதே நடக்க வேண்டும். கடமைகள் ஆற்றவில்லை, காசு பணம் பொருட்டே இல்லை, கந்தனே உன்னை காண காலங்கள் பார்க்கவில்லை. நடப்பது நடக்கட்டும் என்று நடக்கிறோம் உன்னை காண, நடப்பது நடக்கட்டும் என்று நடக்கிறோம் உன்னை காண. ஞானவேல் காட்டும் பாதை நம் பாதை என்றே தோண. கடம்பனே என்று சொன்னோம் கால்வலி தோணவில்லை, கதிர்வடி வேலா என்றோம் கடப்பதும் தூரமில்லை. கடலோரம் கோவில் கொண்ட கடவுளே செந்தூர் முருகா, காலங்கள் தோறும் உந்தன் காலடி பணிந்தோம் வாராய். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லவை நாளும் பெருகி நல்லதே நடக்க வேண்டும். வள்ளி மேல் வைத்த காதல் விழிகளால் நோக்க வேண்டும், வஞ்சகன் சூரனை கொன்ற கரங்களால் காக்க வேண்டும். துள்ளி வரும் வேலை கொண்டு துயரங்கள் ஓட்ட வேண்டும், துள்ளி வரும் வேலை கொண்டு துயரங்கள் ஓட்ட வேண்டும். தோகை மயில் ஏறி வந்து தூய முகம் காட்ட வேண்டும். உள்ளத்தில் தெளிவு வேண்டும், உடலினில் உறுதி வேண்டும், உன்னாமம் சொல்லி சொல்லி ஊழ்வினை தாண்ட வேண்டும். வள்ளலே செந்தூர் முருகா வருகிறோம் உன்னை நோக்கி, வள்ளலே செந்தூர் முருகா வருகிறோம் உன்னை நோக்கி. வளமாக்கு எங்கள் வாழ்வை வருகின்ற தடைகள் நீக்கி. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லவை நாளும் பெருகி நல்லதே நடக்க வேண்டும்.
முப்புறம் எரித்த அப்பன் மும்மலம் எரிக்க வேண்டும். மூவடி பெற்ற மாமன் முன்னின்று காக்க வேண்டும். தொப்பையர் அண்ணன் துணையால் தொட்டது துலங்க வேண்டும். தொப்பையார் அண்ணன் துணையால் தொண்ட தொட்டது துலங்க வேண்டும். துர்க்கையா முந்தன் அன்னை துணையாகி நிற்க வேண்டும். அப்பனே உன்னிடத்தில் அடக்கமாய் கேட்ட வாடும் அகந்தையால் பிரம்மன் அன்று அகப்பட்டு உணர்ந்த பாடம். சுப்பிரமணியா எனக்கு சொல்லியே ஆக வேண்டும். சுப்பிரமணியா எனக்கு சொல்லியே ஆக வேண்டும். சூழ்ந்திடும் வினைகள் எல்லாம் சொல்லாமல் போக வேண்டும். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். நல்லவை நாளும் பெருகி நல்லதே நடக்க வேண்டும். திரைகடல் மணலைப் போலே தீராத செல்வம் வேண்டும். தேடிப்போய் தர்மம் செய்து தீவினை போக்க வேண்டும். கரை தேடி களைத்து போகா கடலலை போல நானோ கரை தேடி களைத்து போகா கடல் அலை போல நானோ. காலங்கள் தோறும் உந்தன் கருணையை பாட வேண்டும். இறை தேடி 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 எஞ்சியது ஒன்றும் இல்லை. எத்தனை காலம் இன்னும் எங்கிட வைப்பாய் ஐயா. நரைகூடி கிழடாயாகி நரம்பெல்லாம் தளரும் முன்னே நரைகூடி கிழடாயாகி நரம்பெல்லாம் தளரும் முன்னே நான் கொண்ட கடமை தீர்க்க நல்லருள் செய்வாய் ஐயா. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். நல்லவை நாடும் பெருகி நல்லதே நடக்க வேண்டும். தீயாகி காற்றாய் மண்ணாய் திரைகடல் நீராய் விண்ணாய் திசையெங்கும் தெரிவதெல்லாம் திருச்செந்தூர் முருகானியே. ஓயாமல் இறையும் கடலின் ஒலியினில் முருகா உந்தன் ஓயாமல் இறையும் கடலின் ஒலியினில் முருகா உந்தன் ஓமென்னும் மந்திரம்தான் உண்மையாய் கேட்குதையா. வாயார பாடும் தமிழின் வார்த்தைகள் எல்லாம் உந்தன் வடிவத்தை கண்டு சொக்கி வாய் பொத்தி நிற்குதையா. தாயாக தந்தை குருவாய் தலைவனாய் உனையே எண்ணி தாயாக தந்தை குருவாய் தலைவனாய் உனையே எண்ணி தஞ்சமென வந்தோம் எம்மை தாங்கிட வேண்டுமையா. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லவை நாளும் பெருகி நல்லதே நடக்க வேண்டும். நாவினில் நீயே தந்த நத்தமிழ் கவிதை உண்டு, நடக்கின்ற பாதை தோறும் ஞானவேல் ஒளியும் உண்டு. ஆவியில் கலந்த அப்பன் ஐந்தெழுத் மந்திரம் உண்டு. ஆவியில் கலந்த அப்பன் அஞ்செழுத்து மந்திரம் உண்டு. அஞ்சாதே என்று சொல்லும் அன்னையின் சக்தி உண்டு. கோவிந்த மாமன் பாதம் கூவி நான் தொழுவதுண்டு. கோயில்கள் பலவும் சென்று கும்பிட்டு அழுவதுண்டு. பூவினில் உறைவாள் அருள்தான் போதாத குறையும் உண்டு. பூவினில் உறைவாள் அருள்தான் போதாத குறையும் உண்டு. பொன்மகள் மாமியிடம் நீ போய் சொன்னால் புண்ணியம் உண்டு உண்டு. பொன்மகள் மாமியிடம் நீ போய் சொன்னால் புண்ணியம் உண்டு உண்டு. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லவை நாடும் பெருகி நல்லதே நடக்க வேண்டும். இரும்பென தேகம் வேண்டும், இளகிடும் இதயம் வேண்டும், இருக்கின்ற காலம் வரையில் இடரில்லா வாழ்க்கை வேண்டும். அரும்பிடும் மலரின் இதழாய் அணைக்கின்ற சுற்றம் வேண்டும்.
அரும்பிடும் மலராய் இதழாய் அணைக்கின்ற சுற்றம் வேண்டும். அகிலமே எதிர்க்கும் போதும் அகலாத நட்பு வேண்டும். கரும்பென இனிக்கும் தமிழின் கல்கண்டு சொற்கள் வேண்டும். கந்தா உனை பாடும் பாடல் காலத்தை வெல்ல வேண்டும். வரும்போது மரணம் தன்னை வரவேற்கும் உள்ளம் வேண்டும். வரும்போது மரணம் தன்னை வரவேற்கும் உள்ளம் வேண்டும். வையத்தில் மற்றோர் பிறவி வாராத வரமும் வேண்டும். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். நல்லவை நாளும் பெருகி நல்லதே நடக்க வேண்டும். எந்தையே இறைவா போற்றி, எனையாளும் தலைவா போற்றி, ஈசனின் மைந்தா போற்றி, இடர்களை களைவாய் போற்றி. கந்தனே கடம்பா போற்றி, காத்திட வருவாய் போற்றி. கந்தனே கடம்பா போற்றி, காத்திட வருவாய் போற்றி. கணபதி தமையா போற்றி, கவலைகள் தீர்ப்பாய் போற்றி. சுந்தர வடிவே போற்றி, சுகமெல்லாம் தருவாய் போற்றி. சூரனை அழித்தாய் போற்றி, துயரங்கள் அறுப்பாய் போற்றி. செந்தில்வேல் குமரா போற்றி, சிந்தையில் உறைவாய் போற்றி. செந்தில்வேல் குமரா போற்றி, சிந்தையில் உறைவாய் போற்றி. சேவல் கொடி உடையாய் போற்றி, சேவடி பணிந்தேன் போற்றி. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். நல்லவை நாளும் பெருகி நல்லதே நடக்க வேண்டும். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். நல்லவை நாளும் பெருகி நல்லதே நடக்க வேண்டும். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். நல்லவை நாளும் பெருகி நல்லதே நடக்க வேண்டும். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும்.